ஜெர்மனியில் வாடகைக்கு குடியிருப்போருக்கு அதிர்ச்சி தகவல், புதிய சட்டத்தால் ஏற்படவுள்ள பாதிப்பு. ஜெர்மனியில் பல நகரங்களில் மலிவு விலையில் வீடுகள் இல்லாததால் வாடகை வீடுகளில் தங்கியிருப்பவர்கள் அதிகரித்து வரும் வாடகை செலவுகளை எதிர்கொள்வதாக தெரிய வந்துள்ளது. வாடகை கட்டுப்பாடுகள் வீழ்ச்சியடையும் அபாயத்தில் இருப்பதால் ஜெர்மனியில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுப்பதற்கான செலவு கணிசமாக உயர்வடைந்துள்ளது. அடுத்த ஆண்டு மேலும் பாரிய அளவில் உயர உள்ளது. இம்மோ ஸ்கவுட் எனப்படும் ஆய்வு நிறுவனத்தின் சமீபத்திய ஆய்வுக்கு அமைய ஜெர்மனியின் முக்கிய நகரங்களில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் வாடகைகள் முப்பது சதவிகிதம் அதிகரித்துள்ளன. இதனால் புதிய குத்தகைதாரர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். பழைய வாடகை ஒப்பந்தங்களை கொண்ட குடும்பங்களுக்கு நிலைமை மிகவும் நிலையானதாக இருந்தது. அவை பொதுவாக மிக குறைவாக இருந்த போதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு கடுமையாக அதிகரிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வாடகையை கட்டுப்பாட்டிற்குள் வைக்கும் சட்டம் இனி செல்லுபடியாகாமல் போகும் என கூறப்படும் நிலையில் இந்த அதிகரிப்பு ஏற்படும் என குறிப்பிடப்படுகிறது. கூட்டணி ஆட்சி கவிழ்ந்ததால் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. நவம்பரில் சுதந்திர ஜனநாயக கட்சி கூட்டணியிலிருந்து வெளியேறிய பிறகு சமூக ஜனநாயகவாதிகளும் பசுமைவாதிகளும் சட்டத்தை நிறைவேற்ற பெரும்பான்மை இல்லாமல் சிறுபான்மை அரசாங்கத்தில் உள்ளனர். எனவே இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை வாடகை கட்டுப்பாடுகளை நீட்டிக்க கூட்டணி ஏற்கனவே ஒப்புக்கொண்டிருந்தாலும் சட்ட வரைவு நாடாளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்படவில்லை. இந்த நிலையில் சான்சலர் ஓலாஃப் ஸ்கோல்ஸ் அடுத்த வாரம் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்புக்கு அழைப்பு விடுக்க உள்ளார். இதனால் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதியன்று நாடாளுமன்றம் கலைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் வீட்டு உரிமையாளர்கள் அதிக விகிதத்தில் வாடகை உயர்த்துவதற்கு சுதந்திரம் ஏற்படும். மேலும் குத்தகைதாரர்களுக்கு அதை சவால் செய்ய சட்டப்பூர்வ உரிமை இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.